வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிவேக நெடுஞ்சாலைகளில் இன்று முதல் புதிய வசதி. நாட்டில் ஊழியர் சேமலாப நிதிய சேவைகள் இன்று முதல் இடைநிறுத்தம். கட்டுநாயக்கவில் திடீரென மூடப்பட்ட ஆடை தொழிற்சாலை, 1000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பாதிப்பு. அரசுக்கு பதிலளிக்க பசில் ராஜபக்ஷ நாட்டிற்கு வர வேண்டும், நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்து. அனுரவிடம் இனவாதம் இல்லாவிட்டால் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பங்கு பற்றியிருக்க வேண்டும், சபா குகதாஸ் சுட்டிக்காட்டு.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் அவர் பங்கெடுத்து விட்டு யுத்த வெற்றி நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தால் அவர் இனவாதமற்று பக்கச்சார்பற்று தன்னுடைய முன்னகர்வை கொண்டு செல்கிறார் என்பதை நாங்கள் நம்ப முடியும்.
சிப்பாய்கள் என விழித்து இராணுவ வீரர்களை அவமதித்த ஜனாதிபதி கம்மன்பில குற்றச்சாட்டு. விமான நிறுவன முறைகேடுகள் குறித்து விசாரிக்க குழு, ஜனாதிபதி உத்தரவு. துப்பாக்கியுடன் அடுக்குமாடி குடியிருப்புக்குள் நுழைந்த பெண், கொழும்பில் பரபரப்பு. நெல்லியடியில் அதிகாலையில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து, மின்சாரம் தாக்கி உயிரிழந்த 11 வயது சிறுமி.
அதிவேக நெடுஞ்சாலைகளில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம குருநாகல் பகுதியின் வெளியேறும் வாயில்களில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. 35 இடைமாறல்கள் மற்றும் 119 வெளியேறும் வாயில்களில் இன்று முதல் குறித்த சேவை வசதிகள் செயல்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. நாட்டில் திறமையான போக்குவரத்து சேவையை நிறுவுவதற்கும் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களின் வாழ்க்கையை எளிதாகவும் வேகமாகவும் மாற்றுவதற்கும் அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் அடிப்படையில் முன்வைக்கப்பட்டுள்ள திட்டத்தின்படி இது ஆரம்பிக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஊழியர் சேமலாப நிதியம் தொடர்பான சேவைகளை வழங்குவது இன்று முதல் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தொழிலாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்று முதல் 23ஆம் தேதி வரை சேவைகள் வழங்கப்படாது என்று அந்த திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. தொழிலாளர் திணைக்களத்தின் ஊடாக சேவை வழங்கப்படும் ஊழியர் சேமலாப நிதி கணனி தரவுத்தள அமைப்பில் அவசர பராமரிப்பு நடவடிக்கை காரணமாக இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி ஊழியர் சேமலாப நிதியத்தின் முழு நன்மைகள், இறந்த உறுப்பினர்களின் நன்மைகள், 30% நன்மைகளை செலுத்துதல், புதிய நிறுவனங்களை பதிவு செய்தல் ஆகியவை நாடு முழுவதும் உள்ள தொழிலாளர் அலுவலகங்களில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும். குறித்த சேவைகளை பெற 01122012001 என்ற எண்ணை அழைத்து திகதியை முன்பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று தொழிலாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்திற்குள் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்று முன்னறிவிப்பின்றி செயற்பாடுகளை மூடிவிட்டதாக கூறப்படுகிறது.
நெக்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் தனியார் நிறுவனமே இவ்வாறு திடீரென மூடப்பட்டுள்ளது. இதனால் 1400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் திடீரென வேலை இழக்க நேரிட்டுள்ளது. தற்போது பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டுமே அந்த இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ளனர். தங்களுக்கு எந்த முன்னெச்சரிக்கையோ விளக்கமோ வழங்கப்படவில்லை என்றும் இழப்பீடு அல்லது மாற்று வேலை வாய்ப்பு குறித்து எந்த தெளிவும் இல்லாமல் பலர் இப்போது தங்கள் எதிர்காலம் குறித்து நிச்சயமற்றவர்களாக இருப்பதாகவும் ஊழியர்கள் கூறுகின்றனர்.
பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் இருப்பதாகவும் தற்போது தலைமறைவாக இருப்பதாகவும் நாட்டிற்கு வர மாட்டார் எனவும் அரசாங்கம் காலத்திற்கு காலம் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே அரசாங்கத்துக்கு பதிலளிப்பதற்கு அவர் நாட்டுக்கு வர வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பசில் ராஜபக்ஷவுக்கு நாட்டிற்கு வர உரிமை இருக்கிறது. அவர் வரவில்லை எனில் தலைமறைவாக உள்ளதாக கூறுகின்றனர். வந்தால் நாமலுக்கு உதவுவதற்காக வருவதாக கூறுகின்றனர். அவர் நாட்டிற்கு வர வேண்டும். அரசாங்கத்தால் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றங்களுக்கு பதிலளிக்க வேண்டும். அவர் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நாமல் ராஜபக்ஷவுக்கோ அல்லது மஹிந்த ராஜபக்ஷவுக்கோ பதிலளிக்க முடியாது. தன் மீதான குற்றச்சாட்டுகளை நேரடியாக எதிர்கொண்டு அவற்றுக்கு பதிலளித்து தான் குற்றமற்றவர் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும் என்றார்.
ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் இனவாதமற்ற ஒரு அரசாங்கமாக இருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எவ்வாறு யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கெடுத்தாரோ அதே போல அவர் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் பங்கெடுத்திருக்க வேண்டும் என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
உண்மையாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் இனவாதமற்ற ஒரு அரசாங்கமாக இருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் எப்படி யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கெடுத்தாரோ அதே போல அவர் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் பங்கெடுத்திருக்க வேண்டும். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் அவர் பங்கெடுத்து விட்டு யுத்த வெற்றி நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தால் அவர் இனவாதமற்று பக்கச்சார்பற்று தன்னுடைய முன்னகர்வை கொண்டு செல்கிறார் என்பதை நாங்கள் நம்ப முடியும். அவர் அவ்வாறு அல்ல. அதாவது இந்த கோர யுத்தத்தில் கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான தமிழ் மக்களினுடைய உறவுகள் முள்ளிவாய்க்கால் மண்ணில் கதறுகின்ற போது, கண்ணீர் விடுகிற போது அவை எவற்றையும் கண்டுகொள்ளாமல் அந்த நிகழ்வை தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதல் கூறாமல் வெறுமனே அவர் யுத்த வெற்றி நிகழ்வில் கலந்து கொண்டு விட்டு வடக்கிலும் தெற்கிலும் இனவாதம் மேலெழும்பி இருப்பதாக சொல்வது மிக ஒரு வேதனையான விடயம் மாத்திரமல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜனாதிபதியாக வந்து என்ன செய்ய போகிறார் என்பதை கூட அவர் தெளிவாக சொல்லவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பான ஒவ்வொரு விடயத்திலும் அவர் ஒரு காத்திரமான தீர்ப்பு வழங்குபவராக அல்லது அதற்கான ஒரு அதாவது முடிவுகளை.
யுத்த பூமியில் நேரடியாக போராடியவர்களே இராணுவ வீரர்களாவர். ஆனால் அனைவரையும் சிப்பாய்கள் என விழித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இராணுவ வீரர்களை அவமதித்து விட்டார் என பிவித்துருக்கல உரிமையவென தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள பிவிதுருஹெல உறுமய தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், புலிப்பிரிவினைவாதிகள் கோபித்துக் கொள்வர் என்ற அச்சத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய போர் வீரர் நிகழ்வினை புறக்கணிப்பதற்கு திட்டமிட்டிருந்தார். எவ்வாறு இருப்பினும் தேசப்பற்றாளர்களான நாட்டு மக்களின் எதிர்ப்பினை அடுத்து விருப்பமின்றி ஜனாதிபதி அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி உரையாற்றிய போது இராணுவ வீரர்கள் என்ற சொல்லை பயன்படுத்தாமல் இருப்பதற்கு முயற்சித்தார். இது மணமகள் என்று திருமணத்தை நடத்துவதை போன்றதாகும். இராணுவத்தினர் அனைவரும் சிப்பாய் என்ற போதிலும் அனைத்து சிப்பாய்களும் இராணுவ வீரர்கள் அல்ல. யுத்த பூமியில் நேரடியாக போராடியவர்களே இராணுவ வீரர்கள் ஆவர். யுத்தத்தின் போது யுத்த பூமிக்கு சென்று போராடியவர்களே இராணுவ வீரர்கள் ஆவர். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சகலரையும் சிப்பாய்கள் என அழைத்து அவர்களை அவமதிக்கிறார். இராணுவத்தினரால் தான் யுத்தம் ஏற்பட்டது என்பதை போலவே ஜனாதிபதியின் உரை அமைந்திருந்தது. யுத்தத்தின் அபாயத்தை இராணுவத்தினருக்கு புதிதாக கற்பிக்க வேண்டியதில்லை. அமைதியின் மதிப்பை அறிந்ததால் தான் இராணுவ வீரர்கள் தமது உயிரை தியாகம் செய்து அதில் வெற்றி கண்டனர். ஆனால் புலி பயங்கரவாதிகளுக்கு அது தெரியாது. அமைதியின் மதிப்பையும் யுத்தத்தின் பேரழிவையும் அறிந்திருக்காததன் காரணமாகவே அவர்கள் யுத்தத்தை ஆரம்பித்தனர். இராணுவத்தினர் முன்னிலையில் ஆற்றிய உரையை ஜனாதிபதி பயங்கரவாதிகளின் முன்னிலையிலேயே ஆற்றியிருக்க வேண்டும் என்றார்.
ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் நடந்துள்ள ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க ஜனாதிபதி அலுவலகத்தின் தலைமையில் குழு ஒன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கினார்.
ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் பணியாளர்கள் குழு மற்றும் அனைத்து இணைந்த தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியதுடன் மேலும் இந்த கலந்துரையாடல் 4 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்துள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் உரிமையை அரசாங்கத்தின் கீழ் வைத்திருக்கும் கொள்கை முடிவுக்கு இணங்க பணிப்பாளர்கள் குழுவால் தயாரிக்கப்பட்ட வர்த்தக திட்டத்தின் இலக்குகளை அடைவது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதன்படி பணப்பாய்வு முகாமைத்துவம் மற்றும் நிறுவனத்தின் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் நட்டமடையாத நிறுவனமாக கட்டியெழுப்ப அதன் அனைத்து தரப்பினரின் பங்களிப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் அவசியம் குறித்தும் வலியுறுத்தப்பட்டது. அரசியல் அதிகார தரப்பு என்ற வகையில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்பதற்கு தேவையான அனைத்து அர்ப்பணிப்புகளையும் செய்வதாகவும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை கட்டியெழுப்புவது அதன் அனைத்து ஊழியர்களின் பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். அரசாங்க உரிமையின் கீழ் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை நட்டமடையாத வணிகமாக மாற்றும் அரசாங்கத்தின் இலக்கை அடைய தொழிற்சங்கங்கள் குழு ஆதரவையும் வழங்கும் என்றும் இதுவே தமது முதன்மை நோக்கமாகும் என்றும் இதில் பங்கேற்ற தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஜனாதிபதியிடம் உறுதியளித்தனர்.
நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் தேசிய பாதுகாப்பின் வீழ்ச்சி குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு இடையிலான விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்த சந்திப்பில் கயந்த கருணாதிலக, சிவஞானம் ஸ்ரீதரன், ரவூப் ஹக்கீம், ரிஷாத் பதியுதீன், ரவி கருணாநாயக்க, ஜீவன் தொண்டமான், கே காதர் மஸ்தான், திலித் ஜெயவீர, தயாசிரி ஜெயசேகர, JC Alawathuwala, Kalanidhi MLAM Hizbullah, வைத்தியர் ப சத்தியலிங்கம், நிசாம் காரியப்பர் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த சூழ்நிலையில் நாட்டு மக்களின் நாளாந்த வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதோடு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பொதுச் சேவையை சுதந்திரமாக மேற்கொள்ள முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது என்று கட்சி தலைவர்கள் சுட்டிக்காட்டினர். இது தொடர்பாக மீண்டும் சபாநாயகரின் உறுப்பினர்களின் பணிகளை நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கும் பொறுப்பும் கடமையும் சபாநாயகருக்கு உள்ளதை வலியுறுத்த வேண்டும் என உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். எழுந்துள்ள நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு போலீஸ் மா அதிபரையும் பிரபுக்கள் பாதுகாப்பு பிரிவின் பணியாளரையும் உடனடியாக நாடாளுமன்றத்திற்கு அழைக்குமாறு சபாநாயகரிடம் கோர வேண்டும் என கட்சி தலைவர்கள் முடிவு செய்தனர்.
கொழும்பு ஹெவ்லொக் நகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வீடொன்றிலிருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் துப்பாக்கி கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஹெவ்லொக் நகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பெண்ணொருவர் தமது வீட்டிற்கு T56 ரக துப்பாக்கியை எடுத்து செல்வதை கண்ட அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் வெள்ளவத்தை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வீட்டை சோதனை செய்து துப்பாக்கியை கைப்பற்றியுள்ளனர். குறித்த பெண் 67 வயதுடையவர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். அவரது காரின் பின்புற கதவு திறந்திருந்த போது ஒரு பையில் தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி இருப்பதை கண்ட பாதுகாப்பு அதிகாரி இது குறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இந்த துப்பாக்கி உண்மையானதா இல்லையா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலக புனரமைப்பு வேலைகள் தொடர்பான முன்னேற்ற கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
குறித்த கலந்துரையாடலானது நேற்று மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசு அதிபர் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தின் புனரமைப்பு வேலைகளை விரைவாக நிறைவேற்றி முடிக்க வேண்டிய தேவைப்பாடுகளை வலியுறுத்தினார். மேலும் ஒப்பந்ததாரர்களினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளின் முன்னேற்றத்தினை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்கினார். இக்கூட்டத்தினை தொடர்ந்து அரசு அதிபர் கடவுச்சீட்டு அலுவலகம் அமையவுள்ள இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளை நேரடியாக ஆய்வு செய்ததுடன் வேலைகளை விரைவுபடுத்துவது தொடர்பாகவும் பணிப்புரைகள் வழங்கப்பட்டது.
பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ளக விவகார பிரிவை அங்குரார்ப்பணம் செய்யும் நிகழ்வு நேற்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா தலைமையில் நடைபெற்றது.
2025 முதல் 2029 ஆண்டு வரையான தேசிய ஊழல் எதிர்ப்பு திட்டத்தின்படி அரச நிறுவனங்களில் சேவைகளை வழங்குவது தொடர்பான விசாரணைகள் மற்றும் முறைப்பாடுகளை பெறுவதற்காக அனைத்து அரச நிறுவனங்களிலும் உள்ளக விவகார பிரிவுகளை நிறுவும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய ஒரு பிரிவை நிறுவுவதன் முதன்மை நோக்கம் ஊழலை குறைத்தல் மற்றும் நிறுவனங்களுக்குள் நேர்மையை மேம்படுத்துதல், ஊழல் அபாயங்களை கண்டறிதல், அபாயங்களை மதிப்பிடுதல், பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேம்படுத்துதல், செயல்முறை பற்றிய முழுமையான அறிக்கையை ஜனாதிபதி செயலகம் மற்றும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு ஆண்டுதோறும் சமர்ப்பித்தல் போன்ற விடயங்களை கண்காணிப்பதாகும். இந்த பிரிவின் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட பாதுகாப்பு செயலாளர் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஆதரவளிப்பது அனைத்து அரசு அதிகாரிகளினதும் முழு பொறுப்பாகும். அத்துடன் எதிர்பார்த்தபடி திட்டத்தை முறையாக செயல்படுத்துவதன் மூலம் அடையக்கூடிய வெற்றிகரமான முடிவுகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் நெல்லியடி நகர் பகுதியில் உள்ள கடையொன்றில் இன்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது கரவெட்டி பிரதேச சபை ஊழியர்கள் அந்த பகுதி வர்த்தகர்கள் பொதுமக்களுடன் இணைந்து செயற்பட்டு தீ விபத்தினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.
இந்த தீ விபத்து காரணமாக சுமார் 20 லட்சம் பெறுமதியான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சார கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளரினால் உடனடியாக யாழ் மாநகர சபை தீயணைப்பு பிரிவுக்கு 4:42 மணிக்கு தகவல் வழங்கி ஸ்தலத்திற்கு தீயணைப்பு படையும் வருகை தந்து தீயை அணைப்பதற்கு உதவியுள்ளது. தீ அணைப்பின் போது உடனடியாக செயல்பட்ட பிரதேச சபையின் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பிரதேசத்தில் நீண்ட நாட்களாக இடம்பெற்ற பல்வேறு துவிச்சக்கர வண்டிகளின் திருட்டினை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் முறியடித்துள்ளனர்.
குறித்த திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடைய குருநகர் பகுதியைச் சேர்ந்த 40 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவரை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் பதில் கடமை பொறுப்பதிகாரி விஜயராஜா மற்றும் குழுவினர் கைது செய்தனர். இதன்போது குறித்த நபரிடமிருந்து ஒரு துவிச்சக்கர வண்டியும் அவரின் உடைமையில் இருந்து ஹெரோயின் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டது. பின்னர் முன்னெடுத்த மேலதிக விசாரணைகளின் போது சந்தேக நபரினால் 23 மாதங்களாக நல்லூர், யாழ் நகர பகுதி உள்ளிட்ட இடங்களிலிருந்து திருடப்பட்ட ஆண்கள் பயன்படுத்தும் 5 துவிச்சக்கர வண்டிகளும் பெண்கள் உபயோகிக்கும் 11 துவிச்சக்கர வண்டிகள் அடங்கலாக 16 துவிச்சக்கர வண்டிகளை மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். மேற்படி துவிச்சக்கர வண்டிகளின் உரிமையாளர்கள் இருப்பின் தகுந்த அடையாளங்களை காண்பித்து துவிச்சக்கர வண்டிகளை பெற்றுக்கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர்.
யாழில் மது மற்றும் புகைப்பழக்கத்திற்கு அடிமையான குடும்பஸ்தர் ஒருவர் இரத்த வாந்தி எடுத்து நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய தங்கவேலு கலைச்செல்வன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் மது மற்றும் புகை பழக்கத்திற்கு அடிமையானவர். இந்த நிலையில் நேற்று அதிகாலை 4 மணியளவில் உடல் சுகயீனம் ஏற்பட்டு இரத்த வாந்தி எடுத்துள்ளார். பின்னர் காலை 5 மணிக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். எனினும் சிகிச்சை பலனின்றி பிற்பகல் 1:30 மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சியங்களை யாழ்ப்பாணம் போலீசார் நெறிப்படுத்தினர். உடற்கூறு பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
வெலம்பொடை வேலம்பொடை போலீஸ் பிரிவின் கோவில்கந்த பகுதியில் உள்ள வீடொன்றில் சிறுமி ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார்.
இந்த சம்பவம் நேற்று மாலை நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த சிறுமி கோவில்கந்த வட்டப்பொல பகுதியைச் சேர்ந்த 11 வயதானவர் என தெரியவந்துள்ளது. இறந்தவர் நேற்று வீட்டின் ஏணியொன்றினை பயன்படுத்தி ஏறிய நிலையில் அங்கு குரங்குகள் வருவதால் கம்பியில் மின்சாரம் இணைக்கப்பட்டிருந்தது. இதன்போது சிறுமி மின்சாரம் தாக்கி இறந்தது முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் கண்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வேலம்பொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து.